வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சட்டசபையில் புதிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு. தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல், நாளை வேளாண் பட்ஜெட். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுடன் மத்திய அரசு நான்காவது சுற்று பேச்சுவார்த்தை. பஞ்சாப் முதல் மந்திரியும் பங்கேற்பு. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அதிருப்தி. ஜார்க்கண்ட் அரசுக்கு அச்சுறுத்தல் இல்லை, முதல் மந்திரி சாம்பை சோரன் மறுப்பு. வாசனை திராவியம் தயாரிக்கும் ஆலையில் பயங்கர தீ விபத்து. தொழிலாளர்கள் மூன்று பேர் உடல் கருகி சாவு, பலி எண்ணிக்கை உயரும் அபாயம். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி டாஸ்மாக் பார்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தாவிட்டால் உரிமம் ரத்து, தமிழக அரசு எச்சரிக்கை. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி பத்திரங்களின் நகலை ஆன்லைன் மூலம் பெறும் வசதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இளம் விஞ்ஞானிகள் திட்டத்தில் சேர மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம், இஸ்ரோ அறிவிப்பு. இலங்கை கடற்படையினரின் தொடர் கைது நடவடிக்கை கவலை அளிக்கிறது. தமிழக மீனவர்கள் உடனடியாக விடுவிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும், பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள். மூன்று ஆண்டுகளில் அறுபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு பேருக்கு அரசு வேலை, தமிழக அரசு தகவல். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் விசைப்படகுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம். இரண்டாவது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் வேலை நிறுத்தம். தளி அருகே சோகம், காட்டு யானை தாக்கி இரண்டு பெண்கள் பலி. வனத்துறையை கண்டித்து எம்எல்ஏ பொதுமக்கள் சாலை மறியல். புதுக்கோட்டை அருகே தொடையூரில் ஜல்லிக்கட்டு. சீறி பாய்ந்த காளையை பார்த்த அதிர்ச்சியில் மயங்கி விழுந்து வாலிபர் சாவு, இருபத்தி எட்டு வீரர்கள் காயம். ஆந்திராவில் பறவை காய்ச்சல் எதிரொலி. நாமக்கல் கோழிப்பண்ணையில் கிருமி நாசினி மருந்து தெளிக்கும் பணி தீவிரம். எண்பத்தைந்து கோடியில் புதுப்பிக்கப்பட்ட நெல்லை சந்திப்பு பஸ் நிலையம் திறப்பு விழா. மழை வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட தரவில்லை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஆழ்வார்கிரி நகரி அருகே துணிகரம், தனியார் நிறுவன ஊழியர் வீட்டில் நூற்றி பதினோரு பவுன் நகை கொள்ளை. துக்க நிகழ்ச்சிக்கு சென்ற போது மர்ம நபர்கள் கைவரிசை. எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் ஜெயலலிதா சிலைக்கு இருபத்தி நான்காம் தேதி எடப்பாடி பழனிசாமி மரியாதை. தமிழகம் முழுவதும் நலத்திட்ட உதவிகளை வழங்கவும் ஏற்பாடு. வெவ்வேறு இடங்களில் நடந்த விபத்தில் இரண்டு தொழிலாளர்கள் பலி. ஈரோடு மார்க்கெட்டில் தக்காளி விலை குறைந்தது, கிலோ இருபதுக்கு விற்பனை. கோடைக்காலம் தொடங்குவதற்கு முன்பே ஈரோட்டில் சதம் அடித்த வெயில். ஈரோடு மாநகராட்சி நான்காவது வார்டில் கான்கிரீட் பெயர்ந்து கிடக்கும் சாலைகளை புதுப்பிக்க வேண்டும், பொதுமக்கள் கோரிக்கை. வனப்பகுதியில் நடக்கும் ஆதி கருவண்ண நாயர் கோவில் திருவிழா ஒரு நாளில் நூறு வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி, கலெக்டர் தகவல். பெருந்துறை அருகே புதிய திராவிட கழகத்தின் சமூக நீதி மாநாடு, இரண்டு அமைச்சர்கள் பங்கேற்பு.
செல்போனை தொலைத்தவர்களிடம் பணம் பறிக்கும் கும்பல், பொதுமக்களே உஷார். அபுதாபி விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு, சென்னை பயணிகள் போராட்டம். மூன்றாவது டெஸ்டில் இந்திய அணி இமாலய வெற்றி, நானூற்றி முப்பத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை ஊதித்தள்ளியது. புதிய வாக்காளர்களின் நம்பிக்கையை பெற அடுத்த நூறு நாட்களுக்கு சுறுசுறுப்பாக பணியாற்றுங்கள், பாரதிய ஜனதா தொண்டர்களுக்கு பிரதமர் மோடி அறிவுரை. கோஷ்டி பூசல் இருக்காது, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வியூகம் வகுத்து வருகிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் புதிய தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளராக போட்டியிட விண்ணப்பம் விநியோகம் அண்ணா அறிவாலயத்தில் இன்று தொடங்குகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை தொகுதியில் திமுக போட்டியா? தமிழக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பதில். காசாவின் குடியிருப்பு பகுதியில் இஸ்ரேல் சரமாரி ஏவுகணை தாக்குதல், அப்பாவி பொதுமக்கள் நாற்பது பேர் பலி. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.